தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே அப்படின்ட்டு கடவுள் வந்து ரெண்டாவது முறையாக பேதுருட்ட சொல்கிறாரு. உணவு முறை, விலங்குகள், பிற நாடு அப்படின்னு பிரித்து வச்சிருந்ததை வந்து கடவுள் எல்லாமே சமம் அப்படின்ற மாதிரி காட்டுறதை வந்து பேதுரு புரிஞ்சுக்கிறாரு. உணவு முறைன்றது கொஞ்சம் தற்காலிகமாகவே இருந்திருக்கு. இயேசுவால் அந்த நோக்கமும் நிறைவேறியிருக்கு. எல்லாருமே இயேசுவால் சுத்தமாக இருக்காங்க, உணவும் அப்படிதான். ரோமையர் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம், உணவை உண்போர் கடவுளுக்கு நன்றி கூறி உண்பதால் ஆண்டவருக்காகவே உண்கின்றனர். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம், கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லதே, நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொண்டால் எதையும் விலக்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்க, என்ன உணவு எடுத்துக்கிறீங்க, அது முக்கியம் இல்லை. கிறிஸ்தவத்தில் நீங்கள் யாராக மாறுறீங்கன்றதான் முக்கியமே. வாழ்க்கையில் இயேசுவோட ஐக்கியமாக இருக்கணும். இயேசு வந்து இறந்தது வந்து நம்ம என்ன உணவு சாப்பிடுவோம் அப்படின்றதுக்காக இல்லை. நாம் வந்து தூய்மையாக மாறவும் பாவம் இல்லாமல் ஒரு தெய்வீக வாழ்க்கை.